44வது வார்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இதய தெய்வம் புரட்சி தலைவி முன்னாள் முதல்வர் அம்மா அவர்களின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம், சைவம் மற்றும் அசைவம். நாள் 24/2/2024 சனிக்கிழமை.
நேரம் மதியம் 12 மணி அளவில். இடம் பிரையண்ட் நகர் 7வது தெரு, மத்திய பகுதி.
தலைமை அம்மா விசுவாசி திரு JKR Murugan அவர்கள், முன்னாள் அரசு வழக்கறிஞர் திரு டி ஆண்ட்ரூ மணி அவர்கள், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் வக்கீல் ஆர் வீரபாகு MC அவர்கள்.
முன்னிலை அம்மா விசுவாசி ஆர் மாப்பிள்ளைச்சாமி அவர்கள், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் திரு we Ravindran BSc BL அவர்கள், வடக்கு பகுதி பதிவு செயலாளர் திரு ஆர் பொன்ராஜ் அவர்கள், வட்ட செயலாளர் திரு RL ராஜா அவர்கள்.
முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் திரு PTR Rajagopal அவர்கள், அம்மா விசுவாசி திரு கே பூமி ராஜா அவர்கள், அம்மா விசுவாசி திரு கே முத்துராமன் அவர்கள், வட்ட செயலாளர் திரு சி துரைசிங் அவர்கள்.
அம்மா விசுவாசி திரு சி விஜயபாண்டியன் அவர்கள், அம்மா விசுவாசி திரு PR Kalaiselvan அவர்கள், முன்னாள் 44வது வார்டு துணை செயலாளர் திரு கே ஐயப்பன் அவர்கள், இளைஞரணி திரு ஏ பிரபாகரன் அவர்கள்.
வட்ட செயலாளர் திரு சி அருண்குமார் அவர்கள், அம்மா விசுவாசி திரு இ மரியதாஸ் அவர்கள், 44வது வார்டு துணை செயலாளர் திரு எம் கண்ணன் BA BL அவர்கள், இளைஞரணி திரு ஜே முத்துக்குமார் BA LLB அவர்கள். வரவேற்புரை நற்பணி நாயகன் 44வது வார்டு வட்ட செயலாளர் முன்னாள் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் திரு பிரவீன் எம் ஜெயக்குமார் XMC அவர்கள்.
அன்னதானம் துவக்கி வைப்பவர் முன்னாள் அமைச்சர் கழக வர்த்தக அணி மாநில செயலாளர் திரு சீ த செல்லப்பாண்டியன் MA அவர்கள்.
நன்றியுரை 44வது வார்டு வட்ட பிரதிநிதி திரு எம் முருகேசன் அவர்கள், 45வது வார்டு வட்ட பிரதிநிதி திரு ஏ மாடசாமி அவர்கள், 45வது வார்டு வட்ட பிரதிநிதி திரு ஆர் மாடன் என்ற மாடசாமி அவர்கள்.
விழா ஏற்பாடு 44வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி ஜே ஜெயராணி MC அவர்கள்.
வார்டு நிர்வாகிகள் அவை தலைவர் திரு ஏ சுப்பையா அவர்கள், பொருளாளர் திரு ஏ முனியசாமி அவர்கள், இணை செயலாளர் வட்ட பிரதிநிதி திருமதி எஸ் யசோதா அவர்கள், துணை செயலாளர் திருமதி எம் ராணி அவர்கள், இணை செயலாளர் திருமதி பி தாயம்மாள் அவர்கள்.
அம்மா பேரவை செயலாளர் எம் தங்கம் அவர்கள், துணை செயலாளர் PS Muthuraman அவர்கள், எம்ஜிஆர் விசுவாசி கே முருகேசன் அவர்கள், அம்மா விசுவாசி ஏ சவரிராஜ் அவர்கள், முன்னாள் அவைத்தலைவர் பி பால்சாமி நாயக்கர் அவர்கள்.
திரு கே பூமிநாதன் அவர்கள், திரு ஏ கணேசன் அவர்கள், திரு பி கருப்புசாமி அவர்கள், திரு சி முருகன் அவர்கள், திரு கே நம்பிராஜ் அவர்கள், திரு கே கண்ணன் அவர்கள்.
எம்ஜிஆர் என்ற ஆர் முருகேசன் அவர்கள், சமையல் எம் மாரியப்பன் அவர்கள், கே ஆர் சிவகுமார் சேட்டன் அவர்கள், எம் முத்து அவர்கள், கே ஆர் சிவகுமார் அவர்கள், சேட்டன் எம் முத்து அவர்கள்,
திரு எஸ் முத்துசாமி அவர்கள், ஆட்டோ பி முனியசாமி அவர்கள், திருமதி சி தமிழ்ச்செல்வி அவர்கள், திருமதி இ ரத்தினம்மாள் அவர்கள், திருமதி எம் குருவம்மாள் அவர்கள், பாட்ஷா எம் செல்வகுமார் அவர்கள், முன்னாள் வட்ட பிரதிநிதி திருமதி வி பார்வதி அவர்கள், முன்னாள் வட்ட பிரதிநிதி திருமதி எஸ் பாலம்மாள் அவர்கள், திரு இ சின்னத்துரை அவர்கள், திரு இ இசக்கி அவர்கள், திரு ஆர் எல்லப்ப ராஜா அவர்கள், முன்னாள் வட்ட பிரதிநிதி திரு we Mathiyazhagan அவர்கள், முன்னாள் இளைஞரணி திரு ஜே பொன்சிங் அவர்கள், பெயிண்டர் சேகர் அவர்கள்.
25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 4 மணி அளவில் பிரையண்ட் நகர் மத்தியில் அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு 500 பேருக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படுகிறது. கழக தோழர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.